அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நான் உங்கள் ஆசான் வளர் சுதனேஷ் ராஜா. நம்ம இந்த சீரீஸ்ல கர்ம காலச்சக்கரத்தை பற்றிய சில முக்கியமான சூட்சமங்களை பார்க்க போறோம். பொதுவாக கர்மாவை வந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்முடைய முன்னோர்களால் உருவாக்கப்பட்ட கலை ஜோதிட கலை. இந்த ஜோதிட கலையை நம்ம வெறும் ரூல்ஸை மட்டும் பார்க்காம கர்மாவோட இணைத்து பார்க்கும்போது நிறைய சூட்சமங்களை அதில் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ராசி கட்டம் அப்படிங்கிறது நாம் எந்த மாதிரியான கர்மாவை செஞ்சுட்டு வந்திருக்கோம், எவ்வளோ பாவம் பண்ணியிருக்கோம், எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கோங்கிறது சொல்றதுக்கு தான் ராசி கட்டம். அந்த ராசி கட்டத்தில் எந்த கிரகம் கெட்டு போயிருக்கோ அந்த கிரகம் சார்ந்த விஷயத்துல நீங்க நிறைய பாவம் பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள், ஒருத்தவங்க வந்து சனி வந்து உங்க ராசி கட்டத்துல வந்து எட்டுல மறைஞ்சிருக்கு, அப்ப கெட்டு போயிருக்குன்னா அப்ப மாற்றுத்திறனாளிகளுக்கோ மூத்த குடிமக்களுக்கு ஏதாவது வந்து நீங்க கெடுதல் செஞ்சிருக்கீங்கன்னு அர்த்தம். அல்லது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை மதிக்காம போயிருப்பீங்க, அவங்களை கொடுமை பண்ணியிருப்பீங்க, இந்த மாதிரியான கர்மாக்களை நீங்க செஞ்சிருப்பீங்க. அல்லது நீங்க உங்கள்கிட்ட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களை ஒழுங்கா மதிச்சிருக்க மாட்டீங்க, அவங்களுக்கு ஏதாவது துரோகம் செஞ்சிருப்பீங்க. இந்த மாதிரி சனி சம்பந்தமான பாவம் செய்யறதுனாலதான் ஜாதகத்துல சனி வந்து கெட்டுப்போன ஒரு கிரகமா வருது. ஸோ இப்படி ஒவ்வொரு கிரகத்திற்குமே தனித்தனியா நம்ம கர்மா என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். இந்த அருமையான வாய்ப்பை நீங்க எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க. ஸோ இந்த வகுப்பு வந்து ஒரு தொடர் ஃபிஃப்டீன் டேஸ் வகுப்பாக நடைபெற போகுது. இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி, ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி திங்கட்கிழமை மாலை ஐந்து முப்பதுல இருந்து ஏழு மணி வரைக்கும் இந்த வகுப்பு நடைபெறும். டெய்லியுமே அந்த டைம்ல தான் வகுப்பு நடக்கும். மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், பழைய மாணவர்களுக்கு கட்டண சலுகை உண்டு. விருப்பம் இருக்கிறவங்க முன்பதிவு பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.